ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க பன்னீர்செல்வம் பார்க்கு. நானும் பாப்பா வந்திருக்கிறோம். ஹாய் சொல்லி இங்கே தான் வருவோங்க பார்க்கு. ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுங்க, பனியல் நகரம். இங்கே வந்து விலை கம்மி, திருப்பூர் விட இங்கே விலை கம்மியாக இருக்குது. நாங்கள் முதல்ல வந்து நான் வியாபாரம் பண்ணும்போது இங்கே தான் வந்து மார்க்கெட்டு லிங்கி, அப்புறம் அந்த சரட்டு, ப்ளவுஸு இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் சேல்ஸ் பண்ணுறேங்க. பாப்பா ஸ்கூல் துணியாக்கு தான் வந்தாங்க. பாப்பா ஸ்கூல் யூனிஃபார்மு இருக்கு காட்டுறேன். ஈரோடு மார்க்கெட் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க. சத்தியவேல் அண்ணா, நான் உண்மையில வீடியோ எடுப்பேனா என்னன்னு பாருங்க. நான் எந்த அளவுக்கு நீங்கள் சொல்லுவீங்க கேமராமேன் ஆகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க. அதனால் நாங்கள் பார்க்குறேன், காமிக்கிறேன்னு இருங்க எந்த அளவுக்கு நான் கேமராமேன். பாருங்க ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக இதுதாங்க. சரி, இங்கே துணி பாப்பா கம்மியாக இருக்குனாங்க. சரி வந்ததே வந்து ஈரோடு வந்துட்டோம், அதனால் சரி துணியும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். ஃபுல்லாக பாருங்க ஸ்கூல் யூனிஃபார்ம் தான். யூனிஃபார்ம் எடுக்க வந்து எல்லா ஸ்கூல் யூனிஃபார்ம் எடுக்க வந்தோம்.
சரி வை, நான் ரெண்டு செட் எடுத்துக்கிறேன். உனக்கு ரெண்டு செட் நான் எடுத்துருக்கிறேன்.
பாருங்க.
உங்க அம்மா கிட்ட சொல்லிடு. எனக்கு வரல மெசேஜ்.
பாருங்க மார்க்கெட்டு ஃபுல்லாக மார்க்கெட்டு பார்க் தாங்க, பன்னீர்செல்வம் பார்க். ஈரோட்டிலேருந்து வந்தீங்கன்னா 5 நம்பர் இருக்குது. அப்புறம் நிறையா வண்டி இருக்குது. வந்தீங்கன்னா அப்படியே எடுத்துக்கலாம். மார்க்கெட் வந்தீங்கன்னா துணியெல்லாம் விலை கம்மியாக இருக்குது ஈரோடு. இங்கே எல்லாமே காய்கறி பழ வகை எல்லாமே கம்மியாக இருக்குங்க. சரி, நாங்கள் பாப்பாவுக்கு துணி எடுத்துட்டு கிளம்புவோம்.